முஸ்லிம் உலகில் முதல் தடவையாக மின்சாரம் வழங்கப்பட்ட இடம் எது தெரியுமா? ஆமாம், எம்மில் பலர் இதனை அறிந்து வைத்திருப்பதில்லை. துருக்கியில் அமைந்துள்ள உஸ்மானிய அரச மாளிகைக்கு மின்சாரம் வழங்குவதற்காக ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மின் பொறியியலாளர்கள் ஒரு தடவை முன்வந்தார்கள். ஆனால் இதற்கு அன்றைய சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். தான் வசித்து வரும் அரச மாளிகைக்கு மின்சாரம் வழங்குவதற்கு முன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்கு முதல் முதலாக மின்சாரம் வழங்கப்பட வேண்டும் என்று கலீஃபா அப்துல் ஹமீத் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இதற்கமைய கிறிஸ்துக்கு பின் 1808ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் உத்தரவுக்கமைய இஸ்லாமிய உலகில் மஸ்ஜிதுன் நபவிக்கு மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டன. இதுவே முஸ்லிம் உலகுக்கு முதல் தடவையாக மின்சாரம் வழங்கப்பட்ட சந்தர்ப்பமாகும். இதேவேளை மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்கு முதல் தடவையாக ஜெனரேட்டர்ஸ் எனப்படும் மின்பிறப்பாக்கி இயந்திரங்களை வழங்கியவர்களாக இந்தியாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்த நிசாம்கள் முக்கியமானவர்களாவர். அவர்கள் தமது சொந்த செலவில் இதற்கான மின்பிறப்பாக்கி இயந்திரங்களை வழங்கியமை சிறப்பம்சமாகும்.